முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி பல்வேறு துறைகளின் ஆய்வுக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள், அதிகாரிகள் பங்கேற்று துறை ரீதியான நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தேனாம்பேட்டை காமதேனு கூட்டுறவு சிறப்பு அங்காடியில் பொதுமக்களுக்கு தரமான பட்டாசுகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதை அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு ஆய்வு செய்தார். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் திரு ஆ ஞானசேகரன், கூடுதல் பதிவாளர் மற்றும் உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இதே புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி காலத்தில் கூட்டுறவுத்துறைகள், கூட்டுறவு சங்கங்கள் இன்றைக்கு அனைத்து வகையிலும் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு மக்கள் விரும்பக்கூடிய சில பிராண்டுகளை இன்றைக்கு அம்மா அவர்கள் ஆணையின் பேரில் இன்றைக்கு கூட்டுறவு சங்கங்கள் இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். மேலும் இங்கே வருகிற வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பு வசதிகள் 100% பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறோம்.
சென்னை சேப்பாக்கம் சுற்றுலாத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் திரு வெல்லமண்டி என் நடராஜன் தலைமையில் துறை தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சுற்றுலாத்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சென்னையில் நடைபெற்ற மற்றொரு ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் நிலோஃபர் கபீல் மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை இயக்குநர், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அரசு செயலர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பட்டாசு தொழிற்சாலைகளில் பாதுகாப்புடன் உற்பத்தி செய்ய 3 சிறப்பு குழுக்கள் அமைத்து ஆய்வுகள் நடத்தி வருவதாக இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. சட்ட விதிகளை மீறும் பட்டாசு தொழிற்சாலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் இந்த கூட்டத்தில் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சத்துணவு திட்டத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்களின் சத்துணவு பிரிவு நேர்முக உதவியாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் டாக்டர் வி சரோஜா தலைமையில் நடைபெற்றது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதனிடையே சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரிய திட்டப் பகுதிகளில் 83 குடும்பங்களுக்கு குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளை அமைச்சர் திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் வழங்கினார். மேலும் சென்னை மயிலாப்பூர் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள பல்லாக்கு மானியம் திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 48 புதிய குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீடு ஆணைகளையும் அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் திரு தர்மேந்திர பிரதாப் யாதவ், குடிசை மாற்று வாரிய மேலாண்மை இயக்குநர் திரு ஷம்பு கல்லோலிகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.